நாளைக்கு எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழா சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர்ல நடக்க போகுது. அந்த புத்தக வெளியீட்டு விழா வந்து இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்து எத்தனையோ புக் ரிலீஸ்லாம் நடந்திருக்கு. எல்லாத்தையும் நம்ம உட்காந்து இப்படி பேசினது இல்லை. இப்படி பேசுறதுக்கு முதன்மையான காரணமே அதுல விஜய் கலந்துக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம், thirumavalvan கலந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வு, அவர் கலந்துக்கல அப்படிங்கிறது, இந்த ரெண்டு காரணங்கள் தான் இருக்க முடியும். நாளைய நிகழ்வு எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த புத்தகத்துக்கு யார் யாரெல்லாம் வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்கான பொலிட்டிக்கல் ஐடியாலஜி இருக்கக்கூடியவர்கள், பிஜேபியை ரொம்ப ஷார்ப்பாக அட்டாக் பண்ணக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட பலரும் அதில் ஆர்டிகல்ஸ் எழுதியிருக்காங்க. அதில் சிறப்பு விருந்தினர்களாக வரக்கூடியவர்களும் தத்துவம் சார்ந்து ஐடியாலஜிக்கலாக இயங்கக்கூடிய பலரும் இருக்காங்க. இப்போ அப்படிப்பட்ட ஒரு மேடையில் முதல் முறையாக விஜய் இருக்க போறார். இதுக்கு முன்னாடி அவர் இருந்த எல்லா மேடைகளுமே ஒன்று சினிமா மேடையாக இருந்திருக்கு பெரும்பாலும், இல்லைன்னா அவருடைய கட்சிக்காரர்கள் இருக்கிற மேடையாக தான் இருந்திருக்கு. ஒரு அறிவு சார்ந்து இயங்கக்கூடியவர்கள் இருக்கிற ஒரு மேடையில விஜய் என்ன பேச போறார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. எந்த மாதிரியான டேவா இருக்கும் நாளைக்கு?
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு அறிவுசார் மேடை அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க போறதில்ல. ஏன்னா விஜய் வந்து இதுக்கு முன்னாடி அவருடைய மாநாட்டில் பேசினாரு. அதற்கு பிறகு ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னா இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்வு தான். இந்த நிகழ்வுல வந்து பெரும்பாலும் பேசக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அம்பேத்கரை இவ்வளவு காலமாக ஏதோ ஒரு வகையில் அவங்களுடைய செயற்பாடுகளில் வந்து பிரதானமாக வைத்தவர்கள் தான் இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து கலந்துக்க போறாங்க. அவர்களுடைய ஒரு பிரதான எதிரியாக யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா, பாஜகவை தொடர்ச்சியாக அவங்க வந்து அட்டாக் பண்ணி பேசிட்டு வந்திருக்காங்க அரசியல் தளத்துல. அப்ப அம்பேத்கரை பற்றி பேசும் பொழுது அம்பேத்கருக்கு இழைக்கப்பட்ட அநீதியை பற்றியும் அவர்கள் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கான இந்த சமூகத்துல வந்து அம்பேத்கர் ஏன் தேவைப்படுகிறார் அப்படின்றதையும் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல்ல வந்து விஜயும் அதுக்கேற்ற ஒரு டோன்ல வந்து பேச வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கு. அதனால வந்து நாளைய நிகழ்வு அப்படின்றது அரசியல் தளத்துல ஒரு அரசியல் நிகழ்வாகவே பார்க்கப்படும் அப்படின்றதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு aadhav arjuna வந்து ஒரு புத்தகம் உருவாக்கி இருக்கிறாரு. நிறைய பேர்கிட்ட வந்து அம்பேத்கர் பத்தி கேட்டு ஒரு தொகுத்து ஒரு புத்தகமா விஜய் வந்து அதை வெளியிட போறாரு, சந்துரு பெற போறாரு, அம்பேத்கருடைய பேரன் அதுல கலந்துக்கிறாரு அப்படின்ற ஒரு நிகழ்வாக மட்டும் அது இல்லாம அரசியல் தளத்துல வந்து ஒரு பேசு பொருளாகக்கூடிய அடுத்த ஒரு வாரத்துக்கு இல்லை அடுத்த ஒரு 2-3 நாளைக்கு வந்து பேசு பொருளாகக்கூடிய ஒரு நிகழ்வாக அது மாறுவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இருப்பதாக தான் நான் பாக்குறேன்.
அதே நேரத்துல விஜய்க்கு வந்து தன்னுடைய ஐடியாலஜிக்கல் லீடராகவும் அம்பேத்கர் இருப்பதனால அவர் முதல் முறையா மாணவர்களை சந்திக்கும் போதே 3 தலைவர்களை படிங்கன்னு சொன்னாரு. அதுல ஒருத்தர் அம்பேத்கர். அம்பேத்கரை பத்தி அப்போ அவர் என்ன பேச போறாரு, அவருடைய கொள்கை வழிகாட்டியா இருக்காரு, அவர் தொடர்ந்து பேசக்கூடிய ஒரு தலைவரா இருக்கிறதுனால நாளைக்கு இந்த மேடையில என்ன பேச போறார் அப்படிங்கிறது ஒரு அரசியல் ரீதியாகவும் பார்க்கப்படும் நான் பாக்குறேன். ஏன்னா vck தலைவர் அதுல கலந்துக்கல. அவர் கலந்துக்காம இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது விஜய் அதுல என்ன பேச போறாரு அப்படின்ற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படும். அது மட்டும் இல்லாம aadhav arjuna வாய்ஸ் ஆஃப் காமனுடைய நிறுவனரா மட்டும் இல்லாம விசிகாவின் துணை பொதுச் செயலாளராகவும் இருக்காரு. அவர் ஏற்கனவே ஆளும் கட்சியினுடைய தவறுகளை சுட்டி காட்டுறாரு, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறதெல்லாம் பேசுறாரு. நான் ஆட்சியில் பங்கு தரேன்னு விஜய் சொல்லியிருக்காரு. இப்ப இந்த ரெண்டு பேருமே ஒரு மேடைக்கு வராங்க அப்படின்னா அப்ப ஆதவ் அர்ஜுன் அங்க என்ன பேச போறாரு, விஜய் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ண போறாரு? பொதுவா விஜய் மட்டும் பேசக்கூடிய மேடைகள்ல அவர் பேசுறது மட்டும்தான் பேச்சா இருக்கும். ஆனா ஒரு மேடையில கடைசியா பேசுறவங்களுக்கு முன்னாடி ஒரு 4-5 பேர் பேசுறாங்க அப்படின்னா அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு கோரிக்கையை வைப்பாங்க, இல்ல ஒரு விமர்சனத்தை வைப்பாங்க. அது எல்லாத்துக்குமே அந்த மொமெண்ட்டுக்குள்ள ஒரு ஹாஃப் அன் ஹவர்லயோ 1 ஹவருக்குள்ளேயோ அதுக்கான பதிலை விஜய் சொல்லி ஆகணும். இது எல்லா தலைவர்களும் பண்ணக்கூடியதுதான். விஜய்க்கு இது ஒரு புதுமையான அனுபவமா இருக்கும்னு நான் பாக்குறேன்.
ஏன்னா நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த நிகழ்வை பார்த்தோம்னா விஜய் தான் அல்டிமேட்டா அந்த ஸ்டேஜை ஓன் பண்ண போறாரு. ஏன்னா மற்ற யார் பேசினாலும் அது அவ்வளவு பேசு பொருளாகுவதற்கான வாய்ப்பு அப்படின்றது கிடையாது. விஜய் என்ன பேச போறாரு, விஜய் வந்து அம்பேத்கரை பத்தி அவருக்கான புரிதல் எவ்வளவு தூரம் இருக்கு, அம்பேத்கர் அவருடைய கொள்கை தலைவரா, ஒன் ஆஃப் the கொள்கை தலைவரா, வழிகாட்டு தலைவரா வந்து வச்சிருக்கும் பொழுது அந்த அம்பேத்கரிசத்தை எப்படி அவர் வந்து செயல்படுத்த போறாரு அவருடைய அரசியல் கட்சியில அப்படின்ற நிறைய எதிர்பார்ப்புகள் அப்படின்றது இருக்கு. ஆக்சுவலா இந்த நிகழ்வுல வந்து thirumavalvan கலந்து கொள்ளாதது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவா தான் நான் பாக்குறேன். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதை பத்தி நம்ம ஏற்கனவே கூட ஒரு டீட்டெயில்டா ஒரு வீடியோல பேசியிருக்கோம், ஏன் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்ப அம்பேத்கரை பொறுத்தவரையில நமக்கு வந்து ப்ராக்டிக்கல் லைஃப் அப்படின்றது தெரியும். அம்பேத்கரை எப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகம் பார்க்கறது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். மேபி நம்ம வந்து ஊடகத்துல செயல்படுறோம், இல்லை அரசியல் பங்களிப்பு நம்மகிட்ட இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து அம்பேத்கரை அப்படி ஒரு ஒரு தனிப்பட்ட சமூகத்தினுடைய ஒரு அடையாளமா நம்ம பார்க்கறது கிடையாது. அம்பேத்கர் எல்லாத்துக்குமானவராக தான் நம்மளும் பொதுவாக பார்க்குறோம். இப்ப விஜய் வந்து நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே பெரியாரை படிங்க, அம்பேத்கரை படிங்க, காமராஜரை படிங்கன்னு சொன்ன அந்த விஷயம் இருக்குல்ல, அது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில ஒரு பாசிட்டிவான ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த மூன்று பேருமே வந்து இந்த சமூகத்துக்கு பெரிய பங்களிப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அதை வந்து விஜயே சொல்றாரு. ஏன்னா விஜய் தான் அவங்களுக்கு ஒரு ஐகான். அப்ப விஜயே சொல்றாரு அப்படின்றப்ப நம்ம படிக்கணும். ஸோ அவர் வந்து தவறானவர்கள் கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்குள்ள வருது. அதனாலதான் பாத்தீங்கன்னா விஜயுடைய மாநாட்டிலேயே கூட வந்து பெரிய அளவுல இளைஞர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து எந்த வகையிலுமே இவர் அம்பேத்கர் சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக கோவப்படல. அதுக்கு பிறகு எந்த வகையிலையும் சமூக வலைதளங்களையும் ரியாக்ட் பண்ணல. ஸோ விஜய் சொன்னாரு அப்படின்னா அந்த இளைஞர்கள் கேட்பார்கள், அவருடைய ரசிகர்கள் கேட்பார்கள். இப்போ அந்த இடத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா விஜய் அம்பேத்கர் பத்தி நாளைக்கு பேசக்கூடிய பேச்சு அப்படின்றது நிச்சயமாக தமிழக இளைஞர்கள் மத்தியில ஒரு பாசிட்டிவான ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை thirumavalvan ஈக்குவலா பயன்படுத்திருக்கலாம். அந்த வாய்ப்பை வந்து அவர் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்றது நான் பாக்குறேன். இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அரசியல் களத்துல இன்னைக்கு வந்து aadhav arjuna ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறார். இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில thirumavalvan உக்கு அடுத்து ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு தலைவரா வந்து aadhav arjuna ரொம்ப குறுகிய காலத்துல வந்துட்டார். எத்தனையோ பேர்கள் இருந்தாலும் கூட அவங்க வந்து திருமாவளவனுடைய க்ளோசஸ்ட் சர்க்கிளா தான் இருப்பாங்களே தவிர ஒரு கடைக்கோடியில இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து அவங்க பேர்லாம் அவ்வளவு பரிச்சயமா தெரியாது. மேபி அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளருடைய பேர் தெரியுமே தவிர இங்க ஒரு பதவி அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்களுடைய பேர்கள், அவர்களோட டே டு டே கான்வர்சேஷன் அப்படின்றதெல்லாம் நடந்திருக்காது. ஆனா aadhav arjuna வந்து ஒரு ஐக்கானா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கக்கூடியவர்களே பாக்குறாங்க. ஏன்னா அவர்களுடைய எதிர்பார்ப்பு இயக்கங்களை வந்து அவர் ரொம்ப தெளிவா பேசுறாரு, ஊடகத்தின் முன்பு பேசுறாரு, எந்த பயமும் இல்லாம தைரியமா பேசுறாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்குள்ள பிறந்திருக்கு. அதனாலதான் இப்ப இன்னைக்கு aadhav arjuna எங்கே போனாலுமே வந்து ஒரு ரசிகர்கள் கூட்டம் கூடுற மாதிரி அந்த கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் வர்றாங்க, அவரை பாக்குறதுக்கே வர்றாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது திருமாவளவனை பொறுத்தவரையில ஆதவ் அர்ஜுனாவை ஒரு சாய்ஸா வச்சிருக்காரு, அவரையும் வளர்த்து விட்டுட்டு இருக்காரு அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ இந்த நிகழ்வுல வந்து ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருப்பதாக நம்ம பார்க்க முடியுது. இந்த நிகழ்வை க்ளோஸா பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்ப 5 மாவட்டங்கள்ல வந்து மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்பு அப்படின்றது இருந்தது. இதை கண்டித்து thirumavalvan ஒரு அறிக்கை கூட விடலை. களத்துல போய் ஆட்சியாளர்கள் இருந்திருக்கணும், இன்னும் வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்கணும். சாத்தனூர் அணையிலேருந்து தண்ணி திறக்கப்பட்டது வந்து யாருக்குமே தெரியலைன்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான தவறுகளை இழைத்த அதிகாரிகளை வந்து கண்டிக்கணும், இல்லை அவங்கள வந்து பதவி நீக்கணும், இந்த மாதிரி ஏதோ ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கணும்ல. ஆனா இதுவரையும் ஒரு அறிக்கை கூட அவர் வெளியிடவே இல்லை. ஆனா aadhav arjuna வந்து அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் ஒரு அறிக்கை வெளியிடுறார், ஒரு பதிவா வந்து போடுறார். ஸோ இந்த தைரியம் வந்து ஏன் திருமாவளவன்ட்ட இப்ப இல்லை அப்படின்ற கேள்வி இன்னைக்கு வந்து விசிகா தொண்டர்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியுது. அது வந்து இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு அப்பர் ஹேண்டை உருவாக்கியிருக்கு. அவருக்குன்னு ஒரு பொலிட்டிக்கல் ஒரு வெயிட்டேஜை வந்து அது ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இப்ப இவர் எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற அந்த புத்தக வெளியீட்டு விழா எனக்கு நடக்க போகுது அப்படின்றத பத்தி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அது கீழே கமெண்ட்லாம் பாத்தீங்கன்னா, நீங்க பேசாம விசிகால இருந்து டிவிகேக்கு வந்துருங்க அப்படின்னு அழைப்பு கொடுக்குறாங்க. விஜய் ரசிகர்கள் அழைப்பு கொடுக்குறாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தைரியம் வந்து உங்க தலைவருக்கே கிடையாது, அதனால நீங்க வந்துருங்க, டிவிகேக்கு வந்துருங்க, இங்க வந்து செயல்படுங்க அப்படின்னு அவங்களே அழைப்பு கொடுக்குறாங்க. இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த இன்விடேஷன்லயுமே கூட பாத்தீங்கன்னா அவர் வந்து விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் தான். எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் அப்படிதான் அதை அடையாளப்படுத்த போறாங்க. அதனால தானே அரசியல் களத்துல இயங்குறாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து வாய்ஸ் ஆஃப் காமன் our mention பண்ணி போட்டிருக்கிறத பார்க்கும் பொழுது ஏதோ திருமாவளவனுக்கும் அவருக்கும் இடையே ஒரு கருத்து வேறுபாடு பில்டாக தொடங்கிருச்சு அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. இன்னொரு புறம் பாத்தீங்க அப்படின்னா இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவனே கலந்துக்கல இந்த நிகழ்வுல. அப்ப இந்த நிகழ்வை வந்து ஒண்ணு கேன்சல் பண்ணிருக்கணும், இல்ல விஜயை தவிர்த்துட்டு வேற ஒருவரை அழைத்து வந்து இந்த நிகழ்வை நடத்திருக்கணும். ஆனா அப்படி இல்லாம அவர் தலைவரே கலந்து கொள்ளாத ஒரு நிகழ்ச்சியை யாரை கூப்பிட்டு இந்த புத்தகத்தை வெளியிடணும்னு aadhav arjuna நினைத்தாரோ அவரை வைத்து வெளியிடுகிறார் அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய தைரியம். இது ஆக்சுவலா வந்து திருமாவளவனுக்கு ஒரு பெரிய இன்சல்ட்.
நீங்க சொன்ன மாதிரி ஆதவ் அர்ஜுனாவுடைய நிலைப்பாடு vck அதை வந்து எப்படி எதிர்கொள்ள போகுது அப்படிங்கிற பார்வையும் இதுல ஒண்ணு இருக்கு. அதே நேரத்துல விஜய் இந்த மேடையை தனக்கான அரசியல் மேடையா பயன்படுத்துவார் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு அம்பேத்கரிசம் நிறைய பேர் பேசுறாங்க, பட்டியல் சமூக மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்குறோம்னு சொல்றாங்க. ஆனா அது களத்துல எந்த அளவுக்கு எதிரொலிக்குது, களத்துல இன்னும் எவ்வளவு தூரம் ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்கள் மீது தாக்குதல் நடக்குது, அவங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுது அப்படிங்கிற பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருக்கு. அதையெல்லாம் பேசணும் அப்படிங்கிற ஆதங்கம் இருக்கு. பாரஞ்சித் போன்றவர்கள் சில நேரங்கள்ல அதை தான் வெளிப்படுத்துவாங்க. நாளைக்கு பாரஞ்சித்தும் அந்த நிகழ்வுல கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருப்பதா சொல்லப்படுது. ஏன்னா அவரும் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த அடிப்படையில பார்க்கும்போது விஜய் வந்து அந்த மேடையை தனக்கான மேடையா எப்படி பயன்படுத்த போறாரு? நமக்கு கிடைத்த தகவல் வரைக்கும் என்னன்னா, அந்த கட்சியில tamilaga vetri kazhagathula ஒவ்வொரு சமூகங்களுக்கான முக்கியத்துவம் எப்படி வந்து தமிழ்நாட்டை வந்து இடஒதுக்கீடு அப்படிங்கிறத நம்ம வேலை வாய்ப்புலையும் கல்வியிலையும் வச்சிருக்கோமோ அந்த மாதிரி கட்சிக்குள்ளேயும் கொண்டு வரணும், ஒவ்வொரு கட்சி பொறுப்புகளையும் அது இருக்கணும், பெண்களுக்கு முக்கியத்துவம் இருக்கணும், விளிம்பு நிலை மக்களுக்கு முக்கியத்துவம் இருக்கணுங்கிறத ரொம்ப நாளா ஒரு பொதுவாதமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் அது அரசியல் கட்சிகள் சரியா பின்பற்றுவதில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதனால தன்னுடைய கட்சியில அதற்கான முக்கியத்துவத்தை நான் கொடுக்க போறேன். ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தாரு பெண்களுக்கான முக்கியத்துவம் இருக்கும் கட்சியில அப்படின்னு. அதே நேரத்துல விளிம்பு நிலை சமூகங்களுக்கான முக்கியத்துவம் எந்த அளவுக்கு கட்சியில இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த ஸ்பீச் மூலமா அவர் வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம அந்த நிகழ்வின் வாயிலாக நீங்க சொன்ன மாதிரி இளைஞர்களிடம் அம்பேத்கரை இவர் கொண்டு போய் சேர்ப்பதற்கான பெரிய ஒரு முயற்சி இதுல இருக்கும். அதன் மூலமாக தனக்கான ஒரு ஆதரவு தளத்தை எல்லா சமூகங்களிலும் கொண்டு வருவதற்கான முயற்சியை விஜய் பண்ண போறாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த புத்தகமே வந்து பெரிய அளவுக்கு சேல்ஸ் ஆகும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு புக் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கான கன்சியூமர் பேஸ் அப்படின்றது அது ஒரு செக்டார் தான். அது எப்பவும் படிக்கிறவங்க இந்த மாதிரி புத்தகங்கள் வரும்போது வாங்கி படிப்பாங்க. ஆனா ஒரு பெரிய குரூப் இங்க இருக்கு. அவங்க எல்லாருமே ரீல்ஸ் பாக்குற ஒரு சொசைட்டி இன்னைக்கு, இல்ல ரீல்ஸ் பாக்குற ஒரு ஜென்ரேஷன். அவங்க கிட்ட போய் ஒரு புக்கை ரீச் பண்ணி அந்த புக்கை வாங்கி படிக்க வைக்கிறதுல தான் உண்மையான வெற்றியே இருக்கு. ஏன்னா ஏற்கனவே அரசியல் மயப்படுத்தப்பட்டவர்களை நம்ம இன்னும் அரசியல் படுத்துறதை விட இங்க வெளியில பொலிட்டிக்கலா நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியணும் அம்பேத்கருடைய பங்களிப்பு இந்த சொசைட்டிக்கு எப்படி இருக்கு, அம்பேத்கர் வந்த பிறகு இங்க என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, இன்னைக்கு கான்ஸ்டியூஷன் இங்க ஒண்ணு இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் உரிமைகள் இருக்கு, சட்டத்திட்டங்கள் இருக்குன்னா அதுல அம்பேத்கருடைய ரோல் என்ன அப்படிங்கிறத இந்த யங்கர் ஜென்ரேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும். அது நாளைக்கு விஜய் இருக்கிற இந்த மேடையின் மூலமாக சாத்தியப்படும்னு சொல்றாங்க.
இன்னொரு விஷயம் பாருங்களேன், விஜய் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாருன்னு. ஏன்னா விகடன் குழுமமே கூட வந்து விஜய் அப்ரோச் பண்ணி இந்த நிகழ்வுல நீங்க கலந்துக்கணும், aadhav arjuna வந்து புத்தகத்தை வந்து உருவாக்கியிருக்காரு, அதை நாங்க தான் வந்து பப்ளிஷ் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த நிகழ்வுல யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படின்றத விவரத்தெல்லாம் சொன்ன பிறகுதான் வந்து விஜய் ஒத்துக்கொண்டு இருப்பார். ஏன்னா விஜய்க்கு அவருடைய வேல்யூ அப்படின்றது தெரியும். ஏன்னா அவர் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாருன்னா அதுக்கு எவ்வளவு கமர்ஷியல் வேல்யூ இருக்கு அப்படின்னு. ஏன்னா இது அவருடைய மாநாடு கிடையாது, அவருடைய பொதுக்கூட்ட மேடை கிடையாது. இது ஒரு இன்னொரு கமர்ஷியலா இயங்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு பப்ளிகேஷன் வந்து விஜயை அழைக்கிறாங்க ஒரு நிகழ்வுல கலந்து கொள்றதுக்காக. அப்ப இதுல வந்து கமர்ஷியல் வேல்யூ எந்த அளவுக்கு இருக்கு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த புத்தகம் வந்து அதிக அளவுல சேல்ஸ் ஆக கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதை விஜய் வெளியிடுறாரு. அந்த புத்தகத்துல என்ன இருக்குன்றதை தாண்டி விஜய் ஒத்துக்கொண்டு இதை வந்து வெளியிடுறாரு அப்படின்னா நிச்சயமா அந்த புத்தகத்துல வந்து ஏதோ ஒரு வேல்யூ இருக்கு. இப்ப வெளியிடுவதற்கு முன்பு விஜயும் இந்த புத்தகத்தை முழுமையா படிச்சுட்டு தான் வருவார். அப்படின்றப்ப நல்ல புரிதலோட தான் அவர் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல வந்து கமர்ஷியல் வேல்யூ அப்படின்றது நிறையவே இருக்கு. நான் இதை ஏன் வந்து விஜய் வந்து சரியா பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்றது நான் சொல்றேன்னா, ஏன்னா thirumavalvan இந்த நிகழ்வுல கலந்து கொள்வார் அப்படின்னு சொல்லி தான் விஜய்கிட்டே வந்து பெர்மிஷன் வாங்கியிருப்பாங்க, அனுமதி வாங்கியிருப்பாங்க, வருவதற்கான விஷயத்தையும் அவர் ஒத்துக்கொண்டிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப thirumavalvan வரல. இப்ப thirumavalvan வராததுக்காக நானும் கலந்துக்க மாட்டேன், நான் அந்த புத்தகத்தை வெளியிட விரும்பலன்னு அவர் சொல்லலை பாருங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் பயன்படுத்திக்க விரும்புறேன். இப்ப அவர் வந்து இந்த புத்தகத்தை வெளியிடும் போது அந்த ஒட்டுமொத்த மேடையும் அவருக்கான மேடையாக மாற்றுவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது விஜயினுடைய அப்ரோச் இந்த விஷயத்துல சரியா இருக்கு. thirumavalvan வந்து தவறுக்கு மேல தவறு செய்கிறார் அப்படின்னு தான் தோணுது. அதனுடைய விளைவு ஆதவ் அர்ஜுனாவை கூட வந்து விரைவில் tamilaga vetri kazhagaத்துல இணைவதற்கான வாய்ப்பு, அதற்கான சமிக்கை வந்து தெரிவதாக எனக்கு தோணுது.